ஹலோ, சில ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட ஜாபுக்கு அவங்களோட பிஸ்னஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்துக்குவாங்க. அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸும் கொடுப்பாங்க. அட் the same time அவங்க ஒய்ஃப்ட்ட வந்து அஹ், ஒரு சில ப்ராமிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம ஹாலிடேஸில் வந்து வெளியே எங்கெல்லாம் பிளான் பண்ணலாம், வீக்கெண்டில் நம்ம டின்னருக்கு லஞ்சுக்கெல்லாம் இப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவங்களோட பிஸி ஷெட்யூலில் ஜாபுக்கு பிஸ்னஸ்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு அவங்க ஒய்ஃபுக்கு கொடுக்காம போயிடுவாங்க. இதனால அவங்களுக்கு வந்து உங்க ஒய்ஃபுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்புறம் உங்க மேல நம்பிக்கையின்மையான ஒரு சுச்சுவேஷனை வந்து அவங்க யோசிப்பாங்க. இதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு நீங்க எப்படி ஒரு ஒருத்த ஒரு ஒர்க்குக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்க ஒய்ஃப்க்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து செயல்படுத்துங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு நல்ல அன்பான சுச்சுவேஷன் நடக்கும்.